தியாகத்தின் மொத்த உருவமே ஆண்களாகத்தான் இருக்கிறாங்க. ஐயோ, இவங்க தியாகத்தை தூக்கி குப்பையில தான் போடணும். நாங்க வந்து பண்டிகைகள் எல்லாம் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி பிள்ளைங்களுக்காக எல்லாம் செலவு பண்ணி பார்த்தா நாளைக்கு கடங்காரனா நாங்க தான் நிக்கிறோம் அப்படின்னு. நீங்க கடங்காரனா நிக்கிறத பார்த்து நாங்க சும்மா இருப்போமா? கை வளையல கழட்டி கொடுக்கறது யாரு? தியாகத்தின் மொத்த உருவம் அடையாளம் ஆஹா ஓஹோன்னு இல்லாத மீசையை இத்தனை தடவை முறுக்கி.
ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி பேராசிரியர் சுபா அருணாச்சலம் வந்து வந்திருக்கிறாங்க.
மலையிடை பிறந்து மலையிடை பிறந்து மாந்தர் தொழ உயர்ந்து உலகின் இருளை போக்கும் ஆற்றல் பெற்ற சக்தி இரண்டு மட்டுமே. ஒன்று செங்கதிர், மற்றது செந்தமிழ் எனும் தண்டி அலங்கார புகழுரையை அன்னை தமிழுக்கு உரித்தாக்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு நமக்கு பச்சை கலர் புடவை கட்டிட்டு வந்தாலும் மஞ்சளா தெரிகிற மஞ்சுளாக்கா தான் நம்மளுடைய நடுவர். மிகச் சிறப்பான நடுவருக்கு தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம்.
உங்க பக்கம்தான்
நடுவர் அவர்களே, கலக்கலா வந்திருக்கீங்க.
ம்
அப்படியே பூலாம் வச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுக்கிட்டு, ஏன்னோ தீபாவளி நம்ம ரெண்டு நாள் கழிச்சு தான் கொண்டாட போறோம். ஆனா இன்னைக்கே தீபாவளி கொண்டாடின மாதிரி ஒரு செம்மையா கலகலப்பா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ரொம்ப சிறப்பான pattimandram தொடங்கி இருக்குது. இன்றைக்கு இந்த இந்தியா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும். நடுவர் அவர்களே, தம்பி தமிழரசன் வந்தாப்புல.
ம்
ம் என் ஆகல.
ம் இன்னும் கல்யாணம் கூட ஆகல.
என்ன எப்படி இவருக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்?
ஐயோ,
எப்படி இவருக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு கேக்குறேன். தம்பி, நீ மட்டும் உன் ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்பி அக்கா பொண்ணு இருந்தா சொல்லு, பொண்ணு இருந்தா சொல்லுன்னு கேட்டுக்கினே இருக்கிறல்ல, நீ மட்டும் வா, உனக்கு மூக்குலயே குத்தி அனுப்புறாங்க. எந்த பொண்ணு அமையும் உனக்கு இந்த புலம்பு புலம்புனா? ஹாப்பியா இருக்கீங்களா ஹாப்பியா இல்லையான்னு தானே கேக்குறோம். அதுக்கு இந்த புலம்பா புலம்புறது ஏப்பா, என்னப்பா இது? ஆனா தம்பியை முதல்ல நம்ம ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு பண்ணுங்க.
ம்
இந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்குதா அப்படின்னு தம்பியை கொண்டு போய் முதல்ல டாக்டர்கிட்ட காட்டிட்டு வரணும். தம்பி ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாப்லையே, மன உளைச்சல்ல இருக்கிறாப்லையே, உண்மையாவே நல்லாதான் இருக்கிறாப்லையா மனதளவுல அப்படின்னு டெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஆ
ஏன்பா இவ்வளோ உளைச்சல்? குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறோமா? அப்படியே பெண்கள் வந்து ஹாப்பியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டா அவங்க குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிடுவாங்களாம்.
ம்
எவ்வளோ பெரிய தாக்குதல். அதை விட நாங்கெல்லாம் போய் சொல்றோம் நாங்கெல்லாம் போய் சொல்றோம்னு சொல்லிட்டு போனார்ல எங்க அணிய, அவர் சொன்ன மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? நான் என் வாழ்நாள்ல பீஸாவே சாப்பிட்டது இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காரு. பீஸா சாப்பிடாதனால தான் இத்தினூண்டு இருக்கிறாரு தம்பி. பீஸா சாப்பிட்டா என்னை விட இன்னும் பெருசா இருப்பாருன்னு நினைக்கிறேன். நடுவர் அவர்களே, அப்புறம் தம்பி சொன்னாப்ல, அதாவது தியாகத்தின் மொத்த உருவமே ஆண்களாகத்தான் இருக்கிறாங்க.
ஒரே ஒரே ஒரு ஒரு நிமிஷம்.
ஐயோ இவங்க தியாகத்தை தூக்கி குப்பையில தான் போடணும். நடுவர் அவர்களே, இவர் சொன்னாரு, அதாவது கீ எடுத்துட்டு போறதுக்கு கூட ஒரு கீ பிரச்சனையா வந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆமா, வாங்கி கொடுத்தவங்க கேட்க தான் செய்வாங்க. அவர் சொந்த காசுலயே வண்டி வாங்க மாட்டாராம், வரவ தான் வாங்கிட்டு வரணுமா? அப்போ வாங்கிட்டு வந்தவ கேட்க தானே செய்வா. ஆ அப்புறம் யாரு தான் கேட்கறது? உங்களை எல்லாம் யாரு தான் கேட்கறது? உங்களுக்கு கால் கட்டு போடுறதுக்கு காரணமே நாங்களாவது ஏதாவது கேட்போங்கிறதுக்கு தான். பெற்றோர்கள் பேச்ச யாராவது கேட்டாங்களா? பொண்டாட்டி பேச்சையாவது கேளுங்க, பொண்டாட்டி பேச்சையாவது கேளுங்கன்னு தான் நாங்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சொல்றாரு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் அப்படியே பறி கொடுத்தார் மாதிரி எப்போதும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்களா ஆண்கள். ஆண்களுக்கு மகிழ்ச்சியே இல்லையா? ஆமா, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாட்டம் போடுறது தான் ஹாப்பி உங்களுக்கு. வேற என்ன ஹாப்பி? பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு நல்லது கெட்டது செய்யணுமே, என்னைக்காவது பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமே, என்னைக்காவது பழம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமே, என் புள்ள குட்டின்னு ஒண்ணு இருக்குதே அதுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைப்பீங்களா?
ம்.
ஆனா பெண்களுக்கு தான் சாப்பிடும்போது தான் பிள்ளை சாப்பிட்டுச்சா, தான் கணவன் சாப்பிட்டாரா, தான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா என்னன்னு உறுதிப்படுத்தின பிறகுதான் சாப்பிடுவாங்க. அப்படியான மனநிலை கொண்டவர்கள் தான் பெண்கள். ஆனா இவர் வந்து இங்க என்னோ தியாகத்தின் மொத்த உருவம் அடையாளம் ஆஹா ஓஹோன்னு இல்லாத மீசையை இத்தனை தடவை முறுக்கி விடுறாரு. ஏம்மா நீ கொரட்டை கொரட்டை நீ இத்தனை தடவை பேசிட்டு போயிருக்கியம்மா, எனக்கு கொரட்டை வந்துச்சுன்னா எனக்கு பயமா இருக்கே, மூக்கை பிடிச்சிட்டு தூங்கணும் போல் இருக்கு நானு அப்படின்னு தம்பி பயந்துட்டு போயிருக்காரு. தம்பி அவ்வளோ பயம்லாம் தேவையில்லை, மூச்சை ஈச்சை பிடிச்சிட்டு ஏதாவது ஒண்ணு இன்னும் ஆயிரம் போகுது, அதனால நீங்க பாட்டு நிம்மதியா தூங்குங்க.
ஆ.
அவங்கவுங்க பெண்கள் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க ஹாப்பியா வாழ்ந்துட்டு போவாங்க, உங்களை ஹாப்பியாகவும் வச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நாங்கள் வீட்டில் இருந்தால் வந்து எங்களுக்கு நீங்கள் சும்மா எங்களை தூங்க விட்டுருவீங்களா? எவ்வளோ வேலை சொல்லுவீங்க, கடைக்கு யார் போகிறது, கம்மாய்க்கு யார் போகிறது, கழனிக்கு யார் போகிறதுன்ற மாதிரி கட்டபொம்மன் மாதிரி பேசுகிற. என்னத்தை போறீங்க நீங்கள்? பிளிங்கிட்ல ஆர்டர் போட்டு இதோ வந்துருண்டி எட்டு நிமிஷத்தில் அப்படின்னு நீங்கள் வந்து சட்டம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
எந்த காலத்தில் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் சொன்னார் வந்து நாங்கள் வந்து பண்டிகைகளெல்லாம் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி பிள்ளைங்களுக்காகலாம் செலவு பண்ணி பார்த்தா நாளைக்கு கடன்காரனா நாங்கள் தான் நிற்கிறோம் அப்படின்னு. நீங்கள் கடன்காரனா நிற்கிறத பார்த்து நாங்கள் சும்மா இருப்போமா? கை வளையல கழட்டி கொடுக்கறது யாரு?
ம்.
கை தலை கழுத்தில் போடுற செயினை கழட்டி கொடுத்து சரி அடவு வச்சிருங்க, நம்ம அடுத்தது மூட்டுக்கலாம், அந்த மாதம் மாதம் பணத்தை கட்டி மூட்டுக்கலாம்னு சொல்றது யாரு நடுவர் அவர்களே?
அதானே. ஆ.
ஆ அப்புறம் சொல்றாரு, இவரு எவ்வளோ பெரிய பொய்க்காரர்னா எவ்வளோ பெரிய பொய்க்காரர் பாருங்க.
ம்.
அவரு அது என்னது மைசூர் பாக்க கொண்டு வந்து மாமா டேபிளுக்கு கீழே வச்சதை நம்புவாராம். எப்படி வீட்டில் செஞ்ச மைசூர் பாக்க, நம்ம நடுவரக்கா செஞ்ச மைசூர் மைசூர் பாக்க மாமா வந்து டேபிளுக்கு கீழே வச்சதா அவர் நம்புவாராம்.
ம்.
ஆனா வீட்டுல காஜு கட்லி செஞ்சாங்கன்னு சொன்னா மட்டும் நம்ப மாட்டாராம். இது என்ன கொடுமை கதை நடுவர் அவர்களே. பொய்யர்கள், ஆண்கள் எல்லாரும் பொய்யர்கள் தான் சொல்றேன்.
ம்.
அப்புறம் சொல்றாரு, பாட்டி வந்து திட்டுவாங்க, வீட்டுல இருக்கிற பாட்டிகள் எல்லாம் வந்து எல்லாம் மோசக்காரங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ சாப்பிட வந்துட்டான், என்ன இவன் இப்ப போய் சாப்பிட வந்திருக்கான் அப்படின்னு ஒன்றும் இல்லாத பாத்திரத்துல இருந்தா சில பேருக்கு கோவம் வரதான் செய்யும். நீங்கெல்லாம் சோறு கண்ட இடம் சோறுக்கோன்னா அந்த வீட்லயும் இந்த வீட்லயும் போய் படுத்துக்காந்து சோறு சோறா தின்னுபிட்டு நான் பண்டிகை நாட்கள் எல்லாம் ஊர் ஊரா தின்னு கழிச்சு விட்டு வந்தீங்கன்னா வீட்டுல யார் இருக்குது? வீட்டுல இருக்கிற பெரியவங்க கேட்க தான் செய்வாங்க.
இதுக்குதான் பெண்களுக்கு ரவைன்னு ஒண்ணு இருக்கே கை கொடுக்கறதுக்கு.
ஆ
அதுல வெங்காயத்தை போட்டா உப்புமா, அதுல வெல்லத்தை போட்டா கேசரி, முடிஞ்சுச்சு.
ம் ம் முடிஞ்சுச்சு.
உப்புமா தப்புமான்னு சொன்னாலும் கேட்க மாட்றாங்க.
ஆ.
அதுவும் மெயின் டிஷ்ஷாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு தீபாவளியில இட்லி செய்யும் போது பக்கத்தில் பக்கத்துல வந்து உப்புமாவும் வைக்க வேண்டும், அதுவும் மூணு வகையான உப்புமா வச்சா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னா அதுவும் கிளம்பிரும் நடுவர் அவர்கள்.
ம். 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 கொளுத்தி போட்டு போயிடலான்றீங்க.
போட வேண்டியதுதான்.
ஆ.
மூணு வகை உப்புமானா எப்படி? நேத்து வச்ச உப்புமா, இன்னைக்கு வச்ச உப்புமா, அந்த மாதிரியா?
நடுவர் கண்டென்ட் எல்லாம் தம்பியே பேசுறாப்ல, இரப்பா இரப்பா. ஸோ அது மாதிரி அப்புறம் சொன்னார், நீங்கள் வந்து புடவை அந்த கடையில் எடுக்கிறீங்க, இந்த கடையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரே ஃப்ளோர் தான்.
ஆமா.
ஒரு கடைக்கு ஜவுளி கடைக்கு போனால் ஒரு ஃப்ளோரில் ஒரு சைடு பேண்ட் வச்சுருப்பான், ஒரு சைடு சட்டை வச்சுருப்பான், ஒரு சைடு அரைக்கை சட்டை வச்சுருப்பான், ஒரு சைடு முழுக்கை சட்டை வச்சுருப்பான், அவ்வளோதான்.
ம்.
எங்களுக்கு அவ்வளோ வெரைட்டி இருக்குது, நாங்கள் பார்க்க தான் செய்வோம், உங்களுக்கு ஏன் வவுத்தெரிச்சல்னு கேட்குறேன் நான்.
ம்.
என்னன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அடுத்தது ஒரு ஆள் பேச இல்லைன்னா இவங்க பேச்சு பூரா உண்மைன்னு பார்க்குறவங்களாம் நம்பிட்டு போயிடுவாங்க நடுவர் அவர்களே. அந்த பேச்சு பேசி வச்சிருக்காப்புல. அப்புறம் தமிழில் அறுபத்தி ரெண்டு வகை சொற்கள் இருக்கு ஒரு மனைவியை குறித்து சொல்வதற்கு, அழைப்பதற்கு.
ம். ம்.
ஆனால் எத்தனை வகையில் சொன்னாலும் மனைவிகள் தான் குடும்பத்தினுடைய பண்டிகை காலங்களில் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு காரணங்கிறது தான் உண்மை நடுவர் அவர்களே. இவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வந்து வீடு வாங்குவாங்களாம். ஆனால் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான பண்டிகை காலத்தில் செலவு பண்ணுறதுக்குன்னு இவங்களுக்கு எல்லாமே நம்ம தான் சொல்லி தரணும். இவங்களுக்கு அவங்க பர்த்டே தெரியாது, கல்யாண நாள் தெரியாது, பிள்ளைங்க எப்போ பிறந்துச்சுன்னு தெரியாது, அப்பா அம்மா கல்யாண நாள் என்னைக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
பண்டிகை மட்டும் ஆ வீட வீடு.
வீடாவது தெரியுமா? வீடாவது தெரியுமா?
நேற்றுக்கு நீயா நானால ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ரீல்ஸ் ஒன்று ஓடிச்சு, நீயா நானால பா போன ரீல்ஸ். கல்யாணம் ஆகி புதுசான கணவன் வந்து தனி கொடுத்தனும், வீட்டுல இருந்து கல்யாணம் ஆகி ரெண்டு நாளில் தனி கொடுத்தனும் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவனுக்கு எந்த வீட்லயே போய் இருக்கிறதுன்னு தெரியாம அவர் அவர் ஃப்ரெண்டு வீட்லயே போய் தூங்கிட்டு ஏஞ்சி வந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு வீட்டையே மறந்துட்டு ஃப்ரெண்டு கூட வாழ்ந்த கதையே ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கல்யாணம் ஆனாலும். இப்படிதான் இருக்கிறாங்க ஆண்கள்.
ஐயையோ! ஆ.
என்ன பண்றது நடுவர் அவர்களே?
ஹனிமூன்லாம் ஒண்ணும் வேஸ்ட் ஆயிடுச்சு போல இருக்கே.
ஹனிமூன் போனாலும் ரீல்ஸை பார்த்துக்கிட்டு ஃப்ரெண்டுக்கு வீடியோ கால் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. என்னத்தை பண்றது இவங்கள்ட்ட?
ஆ.
இவங்களுக்கு குடும்ப உறவு முறைகள்லாம் என்னன்னு பெண்கள் சொல்லி கொடுத்தாதான் தெரியும், சுயமா தெரிய வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்படி ஒரு தலைமுறையா இருக்கிறாங்க. நல்ல நாள் கெட்ட நாள்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. எல்லாத்தையும் நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு வாழ்க்கையில வாழ்க்கைன்னா இப்படிதான் வாழணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தாதான் தெரியுது.
ம்.
இவங்கெல்லாம் இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பலகாரம் செய்யறதே பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக தான் நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா இவங்க கொடுக்க விடுவாங்களா? கஞ்ச பிஷ்னாரிங்க. ஏண்டி ஏண்டி இவ்வளோ செய்யற, ஏண்டி குண்டாங்குண்டானா செய்யற, ஏண்டி இவ்வளோ செய்யறன்னு கேட்டு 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 நான் நம்ம வீட்டில் குழம்பு இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வான்னு சொல்ல வேண்டியது.
ம். ம்.
நம்ம வீட்டில் எழுத்து வீட்டிலேருந்து ஏதோ மணக்குது, எழுத்து விட்டு அக்கா கொடுத்தாங்களா என்னன்னு கேட்க தெரியுது.
ம்.
பண்டிகைனா ஒன்று ரெண்டு கூட குறைய செஞ்சு பக்கத்து வீட்டுக்கு அக்கத்து வீட்டுக்கு கொடுக்க தானே வேணும் நடுவர் அவர்களே.
ம்.
அதுக்கும் இவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்ச. ம் ட்ரெஸ் எடுக்க வந்து அவங்களுக்கு நேரம் இருக்காது, அவங்களுக்கு தனியாக போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நமக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட வந்து நிற்க மாட்டாங்க.
ம்.
ஆ எவ்வளோ ஆனாலும் பொண்டாட்டிக்குன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து நிற்க தானே செய்யணும்.
ம்.
ஆ நிற்கணுமே.
கால் கடுக்க நிக்கணுமே அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க.
உட்காருங்க, அதுக்கு தான் ஆயிரத்தெட்டு சோஃபா போட்டிருக்கான், ஆயிரத்தெட்டு சேரு போட்டிருக்கான், உட்காருங்க, எங்களுக்கும் இடத்த பிடிச்சிக்கோங்க, அப்பப்போ கால் வலிக்கிறப்ப நாங்களும் வந்து உட்காந்துக்கிறோம்.
ம். <laughs>
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் திருவிழா காலங்களில் பண்டிகை காலங்களில் வீட்டில் வந்து சும்மா மட்டும் உட்காந்துருக்கிறது இல்லை, டிவியை போட்டு வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை நம்ம எல்லாருமே சொன்னோம். அது மட்டும் இல்லை, இப்போ என்ன டிவியை போட்டு வச்சிட வேண்டியது, ஃபேனு ஓடிக்கிட்டு இருக்கோம், இருக்கிற எல்லா லைட்டும் ஓடிக்கிட்டு இருக்கோம், ஃபோனையும் நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஓ!
நம்ம கிச்சனில் நின்னோன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது, பார்த்தா ஃபோனையும் நோண்ட வேண்டியது, டிவியும் ஓடிக்கிட்டு இருக்கும், பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னு கூட தெரியாது. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய பண்டிகை காலங்களில் இவங்க செய்கிற பணி அப்படிங்கிறது. ஆகவே நடுவர் அவர்களே, இந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சி.
ம்.
வளர்ச்சியை காணும் நாள் அப்படிங்கிறது பண்டிகைகளுக்கான பண்டிகைகளில் உல உறவுகள் கூடும் நாள். அப்படியான உறவுகளை பேணி பாதுகாப்பது அந்த வீட்டில் உள்ள மனைவியே மனைவியே என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.